கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கல்வி என்கின்ற உலக பிரகாரமான ஞானம் தேவனுக்கு பிரியமானவைகளை செய்வதற்கு அது நமக்கு உதவி செய்யாது. ஆனால் படைத்தவரால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஞானம், அவரால் அருளப்படுகின்ற அந்த மெய் ஞானம் நம்ம வாழ்க்கையில இருந்துச்சுன்னா இந்த உலகத்தால், இந்த உலகத்தின் மனிதர்களினால் நாம் எப்பொழுதுமே ஏமாற்றத்தையோ அவமானத்தையோ சந்திக்க வேண்டிய நிலைமையும் வராது என்பதுதான் உண்மையான காரியம். வேதம் கொலோசெயர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம் என்ன சொல்லுகிறது? அவருக்குள்ளேதான் ஞானம், அறிவு என்பவர்களாகிய பொக்கிஷங்கள் நிறைந்து இருக்கிறது என்று. ஆமென். அன்பு ஜனமே, இன்றைக்கு நம்ம உலக பிரகாரமாக கல்வி ஞானம் நமக்கு எவ்வளவாக இருந்தாலும், ஒவ்வொரு காரியத்தை எப்படி டெக்னிக்கா பண்றது அந்த திறமை நமக்கு அதிகமாக இருந்தாலும், இந்த உலகத்திலே பாவத்தை ஜெயிப்பதற்கும் ஞானமாக வாழ்வதற்கும் தேவனுக்கு பிரியமானவைகளை பகுத்தறிந்து செய்வதற்கும் அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்வதற்கும் சத்தியத்தை கை கொண்டு வாழ்வதற்கும் வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்வதற்கும் நம்முடைய உலக பிரகாரமான ஞானம் நமக்கு உதவி செய்யாது. ஆனால் தேவனுடைய மெய் ஞானம் நம்ம வாழ்க்கையில கடந்து வந்துச்சுன்னா இந்த உலகத்தில் எந்த மனிதர்களும் நம்மை எளிமையாக ஏமாற்றவும் முடியாது. இன்னும் ஒரு பக்கம் எப்படி நாம் பரிசுத்தத்தோடு கூட வாழ்வது, நம்மை பாவம் நெருங்கி வருகின்ற பொழுது அந்த இடத்துல நம்ம எப்படி ஞானமா நடந்து கொள்வது, நம்முடைய வார்த்தைகளை நம்முடைய ரகசியங்களை எப்படி காத்து கொள்வது, எந்த மனிதர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்கின்ற ஒரு பகுத்தறிவு நிறைந்த ஞானம், ஒரு இடத்திலே தேவனை எப்படி நம்ம அந்த இடத்துல வெளிப்படுத்துவது, நம்மை பல விதத்திலே உபத்திரவங்கள், பாடுகள், சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வந்தாலும் அந்த இடத்திலே ஞானத்தோடு செயல்பட்டு எப்படி நாம் தேவனை விட்டு மறுதலிக்காமல் விசுவாசத்தை நிலைத்திருப்பது, நம்முடைய சரீரத்தில் எவ்விதமான தீமையான பாவ கிரியைகள் அணுகி கொள்ளாதபடிக்கு எப்படி நம்முடைய சரீரத்தை பரிசுத்தத்தோடு கூட காத்து கொள்வது, தேவ சமூகத்திலே எப்படி நம்ம ஞானமாக ஜெபிப்பது, வீணான வார்த்தைகளை சொல்லி அலப்பாத படிக்கும், மற்றவர்கள் காண்க வேண்டும் என்கின்ற ஒரு ஜெபத்தை ஏறெடுக்காத படிக்கும், தேவன் ஏற்றுக்கொள்ளும் விதமான ஒரு உண்மையான ஜெபம் செய்வதற்கு எப்படியாக நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும், வேதத்தின்படி நம்முடைய வழிகளை எப்படி அவருக்கு உகந்ததாக மாற்றி அமைக்க வேண்டும் என்கின்ற எல்லா காரியங்களையும் அறிந்து கொள்ளணும்னா அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இந்த சத்துருவை ஜெயித்து தேவ ராஜ்யத்திற்குள் நம்ம நிலை நின்று ஒரு வாழ்க்கை பெற்றுக்கொள்ளணும்னா இந்த உலக ஞானம் கை கொடுக்காது. உருவாக்கினவருடைய ஞானம் அதற்கு மிகுந்த மிகுந்த ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு காரியமாக இருக்கிறது. கேட்கிற என் அன்பு ஜனமே, இன்றைக்கு நம்ம எதை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்ம படித்து வைத்திருக்கிற நம்முடைய சர்டிஃபிகேட்ஸ், நம்முடைய டிகிரி எல்லாமே நமக்கு ஒரு உயர்ந்த ஒரு பதவியை கொடுக்கணும்னு நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அது உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கைக்கு பிரயோஜனப்படலாம். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் அன்பர் இயேசுவின் சித்தமான வாழ்க்கைக்கும் அந்த ஞானம் நமக்கு உதவி செய்யாது. ஆகையினால் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில தேவனுடைய மெய் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு தாகத்தை ஏற்படுத்துங்க. அவர் சமூகத்துல காத்திருங்க. அவர் சொல்லுகின்ற கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அது ஞானத்தின் ஆரம்பம் என்று. உங்க வாழ்க்கையில எதை செய்தாலும், நீங்க எவ்வளவு திறமசாலியா இருந்தாலும் சரிதான், அவருக்கு முன்பதாக நம்ம எப்பொழுதுமே அவருக்கு கீழானவர்கள் தான். நாம் எப்பொழுதுமே நம்ம தேவனுக்கு நிகரானவர்கள் கிடையாது. அவரை நம்ம ஒப்புமைப்படுத்தி நமக்கு நிகராக பேசுவதற்கான எந்த ஒரு தகுதி கூட நமக்கு இல்லை. சொல்லணும்னு அவர் அப்பா, நாம் அவருடைய செல்ல பிள்ளைகள். ஆகையினால் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு அசைவுமே அவருடைய விருப்பமாகவும் அவருடைய சித்தமாகவும் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறபடியினால் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு தேவ ஞானம் மிக அவசியமாக இருக்கிறது. உலக மனிதர்களிடத்திலே பாவத்திலே சிக்கி ஆத்மா சீரழிந்து போகாமல் இருப்பதற்கும் தேவனுடைய ஞானம் அவசியமாக இருக்கிறது. மெய் ஞானத்தை காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய விருப்பப்படி வாழ்ந்து உலகத்தை ஜெயித்துக் கொள்ளுங்கள். சத்ருவுக்கு அடிமையாகாமல் கர்த்தருக்கு அடிமையாக வாழ்வதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, அப்பா, விசுவாசிக்கிறவன் பதறான் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. என் தேவனே, நீங்க உலகத்தை ஜெயித்து விட்டேன், இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் இருந்தாலும் நான் அதனை ஜெயித்து விட்டேன் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்க அப்பா. ஆகையினால் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும். இந்த உலகத்தை ஜெயிக்கணும்னா எங்களுடைய கல்வி ஞானம், அதனால் நாங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எங்களுக்குள் இருக்கின்ற திறமைகளினால் நாங்கள் சத்துருவை ஜெயித்து வெளியே வர முடியாது, பாவத்தை ஜெயிக்க முடியாது, பரிசுத்தமா எங்களை காத்துக்கொள்ள இயலாது. ஆனால் உங்களுடைய மெய் ஞானம் எங்க வாழ்க்கையில கிடைக்கிற பொழுது நாங்கள் சத்துருவையும் ஜெயிக்க முடியும் அப்பா. நாங்கள் தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையும் வாழ முடியும். தேவனால் எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையினால் இன்று முதல் மெய்ஞானத்தை பெற்றுக்கொள்ளும்படி எங்கள் வாழ்க்கையை உமக்கு நேராக திருப்புவதற்கு கர்த்தர் எங்களுக்கு பலம் தர வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.